சாக்லேட் பிடிக்குதுன்னா உடனடியாக இதை செஞ்சு பாருங்கள். இனிமேல் ஐநூறுரூபா ஆயிரரூபா செலவு பண்ணி அதிகமாக காஸ்ட்லியான ரிச்சான சாக்லேட் வாங்கவே தேவையில்லைங்க. கொடைக்கானலில் விற்கிற அதே ஹோம்மேட் சாக்லேட்டை நம்ம வீட்டில் ஒரு நாலு பொருளை வச்சு ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டில் செஞ்சிடலான்னா நம்ப முடியுதா? நம்பி தாங்க ஆகணும். அப்படி ஒரு சூப்பரான டேஸ்ட்டான சாக்லேட் தான் நான் செஞ்சேன். இது பார்த்தீங்கன்னா டைரி மில்க், கேண்டி, சில்க்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருந்தது. ரொம்பவே பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் இது சாப்பிடும் போது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணுச்சுங்க. அப்படி ஒரு சூப்பரான சாக்லேட் தான் நம்ம இப்போ செஞ்சு காமிக்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த வீடியோ கடையில் ஒரு டிப்ஸ் அண்ட் அவேர்னஸ் வீடியோ சொல்கிறேன், கவனமாக கவனிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துட்டு அதில் வந்து சல்லடை எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து வெள்ளை சக்கரை வந்து சளிச்சு எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு சளிங்க. இதே இது நீங்கள் நாட்டு சக்கரை கூட எடுத்துக்கலாங்க. அடுத்து கொக்கோ பவுடர், இது பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதையும் வந்து நல்லா சளிச்சு எடுத்துடலாம். நல்ல பிராண்டாக வாங்கிக்கோங்க. எப்பயுமே நல்ல பிராண்டாக வாங்கும் போது குவாலிட்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து ரூபாய் பால் பேக்கெட் பவுடர் தான் நான் எடுத்திருக்கேன், எவ்ரிடே பவுடர். ஸோ அடுத்து வந்து நம்ம அதை சளிச்சிக்கலாம். இப்போ இது சளிச்சதுக்கப்புறம் நம்ம பால் பவுடர் போடும்போது அந்த மில்கி டேஸ்ட்டில் இருக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பிடும் போது குழந்தைங்களுக்கு வந்து சாக்லேட் வந்து நம்ம கடையில் வாங்கினா அதே டேஸ்ட்டுக்கு இருக்குங்க. அதனால தான் நம்ம பால் பவுடர் இதோட சேர்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பால் பவுடர் வந்து நிறைய காஸ்ட்லியாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க மாட்டாங்க. அதனால் பத்து ரூபாயில் இப்போ சாம்பிள் பவுடர்லாம் நிறைய இருக்குது, அதுவே ஓகேவாக இருக்கும். அதில் நான் ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு இதை பார்த்தீங்கன்னா அதையும் சளிச்சிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இப்போ சக்கரை, அதுக்கப்புறம் கொக்கோ பவுடர், பால் பவுடர், இது மூணையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்காங்க. இது மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கட்டும். நமக்கு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இப்போ நம்ம சாக்லேட் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுட்டு மேலே வந்துட்டு கண்ணாடி பவுல் வச்சுட்டு இதில் ஒரு கப்பு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். சுத்தமான தேங்காய் எண்ணெயும் ரெண்டு பீஸ் பட்டரும் சேர்த்துருக்கேன். பட்டர் ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். எப்பயுமே சாக்லேட் செய்யும் போது இந்த மாதிரி டபுள் பாயில் மெத்தடில் தாங்க பண்ணணும். அடியில் ஒரு பாத்திரத்தில் தண்ணியும் அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து பாத்திரத்தை வச்சு தான் நம்ம இந்த மாதிரி கிண்டணும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண பவுடரை அப்படியே போட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ நான் சொன்ன இந்த டிப்ஸு ஒரு ரொம்ப கேர்ஃபுல்லான அவேர்னஸ் வீடியோ தாங்க சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கண்ணாடி பவுலில் செய்யும் போது அந்த பாட்டில் அந்த பவுல் வந்து எனக்கு கிராக் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக் தயவு செய்து தவறு பண்ணாதீங்க. ஸோ அதுதான் நான் வந்து இது அவேர்னஸாக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்துட்டு ஹீட் அதிகமாகும் போது கண்ணாடி பவுல் வந்து நமக்கு விட்டுரும். நானே கேர்லெஸ்ஸாக அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இப்போ நார்மலாக நீங்கள் கேக் பேனாக இருக்கட்டும் இல்லை எந்த சில்வர் பாத்திரத்தில் கூட நீங்கள் இந்த மாதிரி டபுள் பாயில் மெத்தட் பண்ணிக்கோங்க. இது ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நல்லா வந்துட்டு அந்த ஒரு பத்து நிமிஷம் இப்படியே கிளறி விடுங்க. கிளறி விடு இப்போ நல்லா கிண்டிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக குக் ஆயிருங்க. நல்ல ஒரு க்ரீமியாக வரும் பாருங்கள். அந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் லேசாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் உங்கள்கிட்ட சாக்லேட் மோல்டாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சாக்லேட்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுருக்கலாம். இதில் நட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு விருப்பம் தான். நான் பார்த்தீங்கன்னா பாதாம், முந்திரி பருப்பு இதெல்லாம் பொடிசாக கட் பண்ணி வச்சுட்டு இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சாக்லேட் மோல்டில் ஃபுல்லாகவே குட்டி குட்டியாக வந்து நான் ஃபில் பண்ணிட்டேங்க. ஃபில் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு இதில் சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள்கிட்ட சாக்லேட் மோல்டு இல்லைன்றவங்க நீங்கள் சாதாரணமாக ஒரு பாக்ஸில் கூட நீங்கள் ஃபில் பண்ணி வச்சாவே ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி குட்டி குட்டி மோல்டில் இந்த மாதிரி ஃபில் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதே மாதிரி இன்னொரு மோல்டுலையும் நான் ஃபில் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இதில் பாதாம், முந்திரி, உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் வேணுமோ நீங்கள் வந்து நல்லா நீங்கள் வந்து சேர்த்துட்டு இதை வந்து ஃப்ரீசரில் நம்ம வைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கு டைரி மில்க்கு, கேண்டி சாக்லேட்டாக இருக்கட்டும், சில்கியாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. நம்ம வீட்டில் செய்யும் போது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். அதே டைம் பார்த்திங்கன்னா நிறைய காஸ்ட்லியான சாக்லேட் நமக்கு கிடைக்கும். இப்போ ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் எடுத்துகிட்டு ரொம்ப சூப்பரான சில்கியான காஸ்ட்லியான சாக்லேட் வந்து ஹோம்மேட் சாக்லேட் ரெடி பண்ணியாச்சுங்க. இதை சிம்பிளான மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணி உடனடியாக உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு சாக்லேட் ரெடி பண்ணுங்கள். இதில் குட்டி குட்டி ஸ்டிக்கு வந்து ஒரு மூணு ஸ்டிக்கு வந்து நான் இந்த ஐஸ் குச்சிகளை வச்சேங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்ச இந்த ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான சாக்லேட் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கி இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.